ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? இன்னைக்காவது நமக்கு நல்லது நடந்துராதா? அட இந்த வாரமாச்சும் நமக்கு ஒரு நல்ல வாரமா இருக்காதா? இந்த மாதம், அட இந்த வருஷம் அப்படின்னு நம்மளுடைய எதிர்பார்ப்பு என்னவோ நீண்டுகிட்டே தான் இருக்கு. ஆனா ஒரு நாளும் நம்ம சொல்ற மாதிரி இல்ல. அதாவது ஆஹா என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியும், அடடா அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளும் இல்ல. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் நேர்மாறா வந்துட்டு கடவுள் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருப்பான். எப்படி தெரியுங்களா? நீ வந்து கஷ்டப்பட்டே சாகு, நீ எப்பவும் வந்து பாத்தீனாக்கா ஒரு எட்டு வச்சுனாக்கா உன்னை 10 எட்டு நான் கீழே இழுத்து விடுவேன். உன் வாழ்க்கையில ஒரு நாளும் நீ சிரிக்கணும்னு நினைச்சிடாத. ஒரு வாட்டி நீ சிரிச்ச அப்படின்னாக்கா 10 வாட்டி உன்னை அழுக விட்டுருவேன். இப்படிதான் நம்ம வாழ்க்கையை கொடுத்திருப்பாங்க இல்லையா? ஆனா இது எல்லாம் நிரந்தரமா அப்படின்னாக்க நிச்சயமா கிடையாதுங்க. நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா, இது எல்லாமே நம்மளுடைய ஆதங்கம் தான். ஆனா கடவுளை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னாக்கா, நம்மளுடைய அப்பா அம்மா கிட்ட நம்ம வந்து நிறைய எதிர்பார்ப்பு வச்சிருப்போம், நிறைய ஆசைப்பட்டு கேட்டு அழுது போறோன்னு இருப்போம். அப்பெல்லாம் நம்ம வந்து அப்பா அம்மா மேல நம்ம கோபம் கூட பட்டிருப்போம், இவங்க நமக்கு எதுவுமே செய்ய மாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுவே நம்ம அப்பா அம்மா ஆகுறப்போ அப்பா அம்மாவுடைய கஷ்டங்கள் நமக்கு புரியும். அந்த சமயத்துல திரும்பி பாக்குறப்போ அப்பாவும் அம்மாவும் வயசாகி நிப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரிதான் கடவுள் நமக்கு இப்ப சோதனை கொடுக்குறாரு அப்படின்னாக்க நம்முடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலத்தை இந்த அனுபவத்தை வச்சு முன்னேறி போகணும். அதே மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரப்போ நம்மளை நம்ம வந்து தற்காத்துக்கணும். அதாவது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரப்போ நம்ம வந்துட்டு பேலன்ஸ்டா வாழணும் அப்படிங்கிறதுக்கு தான் சின்ன சின்ன போராட்டங்களை கடவுள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. நீங்க ஒரு விஷயம் சொல்லுங்களேன், உங்க வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க விவரம் தெரிஞ்சதுல இப்போ வரைக்கும் நான்லாம் எப்படி கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சு உங்களுக்கு பெரிய நெருக்கடி ஒண்ணு வந்திருக்கும். அந்த இதெல்லாம் கேட்டோம்னா, மேடம் அன்னைக்கெல்லாம் கேட்டீங்கன்னா உசுறு மட்டும்தான் இருந்துச்சு. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நான் விழுகாத கால் இல்ல, நான் கேட்காத ஆள் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிப்போம். ஆனா அந்த பிரச்சனையை தாண்டி வெளியே வந்திருப்போம் இல்ல, அந்த ஒரு பாயிண்ட் யாரு கொடுத்திருப்பா தெரியுங்களா? கடவுள் தான் கொடுத்திருப்பாரு. ஓகேங்களா? நம்மள வந்து தண்ணியில அழுத்துறப்போ அந்த பந்து எப்படி மேல வருதோ அந்த மாதிரி நம்ம மேல வரணும்னு தான் கடவுள் எதிர்பார்க்கிறார். நமக்கு வரக்கூடிய சோதனைகளும் அப்படிதாங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வங்களுடைய வழிபாடு உங்களுக்கு எப்பவுமே துணை நிற்கும். நம்ம ஒரு தப்பு தண்டக்கு போகல, நம்ம ஒருத்தருடைய வாழ்க்கையை கெடுக்கல அப்படின்னாவே நம்ம நிச்சயமா நல்லா இருப்போங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அந்த வகையில 12 ராசிக்கும் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது சில பேருக்கு சாதகமாகவும் சில பேருக்கு பாதகமாகவும் இருக்குங்க. அப்படி சாதகமா இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னும் சிறப்பா உங்க வாழ்க்கையை மெருகேத்திக்கிறதுக்கும், பாதகமா இருக்கு அப்படின்னாக்கா அதுக்கான வழிமுறைகளும் நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாங்க. அந்த வகையில ஜூலை மாதம், அதாவது ஆங்கில வருடத்துல 7வது மாதமாக பிறக்க போற அந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அந்த மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? பொதுவா அந்த மகர ராசிக்காரங்களுக்கு எல்லாமே கடவுள் கொடுக்குறாருங்க.
ஒரு சில விஷயங்கள்ல இவங்களுடைய கவனக்குறைவால அது தட்டி கழிச்சு போகுது. மேக்சிமம் இவங்க கிட்ட ஒரு பெரிய டிராபேக் என்ன தெரியுமா? எதையுமே அசால்ட்டா விட்டுடுறீங்க, பாத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த கேர்லெஸ்ஸான விஷயம் மட்டும்தாங்க உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பை கொடுத்துட்டு இருக்கு. நீங்க நல்லவங்க தான், ரொம்ப கஷ்டப்படுறீங்க தான், உழைப்புக்கு வந்து பெயர் போனவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. இன்னும் சொல்ல போனாக்கா சனி பகவான ராசி அதிபதியாக வச்சிருக்கிறதுனாலவோ என்னவோ தெரியல, இவங்களால எந்த ஒரு தப்பு தண்டாவும் செய்ய முடியாது. முக்கியமா எந்த ஒரு விஷயத்தையும் மனசுக்குள்ள மறைச்சு வைக்க முடியாது. இப்படிப்பட்ட உங்களுக்கு வீழ்ச்சி அப்படிங்கிறது எதன் காரணமா வருதுன்னா உங்களுடைய கேர்லெஸ்ஸாலதான். நான் தான் நல்லவனாச்சே அப்படின்றதுக்காண்டி எந்த ஒரு விஷயத்தையும் அசால்ட்டா விட்டீங்க அப்படின்னாக்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போ திருட்டுத்தனம் பண்றவங்க தான் வந்து கவனமா இருக்காங்களா அப்படின்னாலையும் அதுவும் கிடையாது. ஹார்ட் ஒர்க் எங்க செய்யணும், ஸ்மார்ட் ஒர்க் எங்க செய்யணுமோ அந்த மாதிரி தாங்க மகர ராசிக்காரங்களே. எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னாக்க நான் எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அது ஒரு நாளும் உங்களுக்கு கஷ்டம் மட்டும்தான் நிலைச்சு நிக்க வைக்கும். உங்களுக்கே தெரியுது அவங்க கெட்டவங்கன்னு. அவங்க கிட்ட நீங்க நல்ல பேர் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணா என்ன செய்வாங்க, உங்க தலையில மிளகாய வச்சு நல்லா அரைச்சு எடுத்துருவாங்க. அவங்களுடைய தேவைக்கு பயன்படுத்திப்பாங்க. சோ அப்படிப்பட்டவங்க கிட்ட நீங்க நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஒட்டி உறவாடுனீங்கன்னாக்கா உங்களுக்கு தானே நஷ்டம். ஏன்னா ஒரு கெட்ட விஷயம் செய்யறாங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட நல்லவங்களான நீங்க போறதுனால உங்களுக்கும் அதே கெட்ட பேரு தான் உண்டு. அது மட்டும் இல்லாம அவங்க செஞ்ச தவறுகளை எல்லாத்தையும் உங்க தலையில கட்டி விட்டுருக்காங்க. இது நிறைய இடங்கள்ல மகர ராசிக்காரங்களே நீங்க அனுபவிச்சிருக்கீங்க இல்லையா? சோ இந்த மாதிரி விஷயங்களை நல்லவங்க கெட்டவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள விட்டு ஒதுங்கி இருக்கிறது மட்டும் தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதும் கூட. சரிங்களா? அது ஒரு புறம் இருக்கட்டும். சனி பகவானே ராசி அதிபதியாக கொண்டவங்க நீங்க. எல்லா ராசிக்காரங்களும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடியவரை பார்த்தாவே பயந்து நடுங்குறாங்க. சனீஸ்வரன் பட்டம் பெற்ற அவருடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையை கட்டுக்கோப்பா வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். சோ இவரு உங்களுக்கு ராசிக்கு அதிபதியா இருக்காரு, கரெக்டு தான். நீங்க ஒழுக்கமா இருக்கீங்க, உங்களுடைய செயல்பாடுகள் நல்ல விதத்துல இருக்கு, திட்டமிட்டு செயல்படுறீங்க, யாருக்கும் எந்த துரோகமும் செய்யறதில்ல, எல்லாமே சரியா இருக்கு. ஓகேங்களா? ஆனா முன்னேற்றம் மட்டும் இல்ல, கண்ணீர்கள் தான் மிச்சம், ஏமாற்றங்கள் தான் மிச்சம். இதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தோன்னாக்கா ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஓகேங்களா, அருகில இருக்கக்கூடிய நவ கிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சது அப்படின்னா எள்ளு இருக்கு இல்லைங்களா, எள்ளை வந்து மூட்டை கட்டி, அதாவது கருப்பு துணியில மூட்டை கட்டி அதை வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த தீபத்துக்குள்ள வச்சு, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் நவகிரகத்துக்கு வந்து நான் விளக்கேத்தணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அங்க விற்பாங்க. பட் முடிஞ்சது அப்படின்னாக்கா அங்க வாங்கி நீங்க வந்துட்டு விளக்கு ஏத்தலாம். இல்ல வீட்டுல இருந்தே நீங்க ரெடி பண்ணி கொண்டு போனாலும் ஓகே தான். ஸோ அது ஒரு புறம் இருக்கட்டும். முக்கியமா அவரை வழிபாடு செய்யறப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா நேருக்கு நேரு நின்று வழிபாடு செய்யக்கூடாது. அது ஒரு விஷயத்த நோட் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்க இல்லாத ஏழை எளிய மக்கள்ல முக்கியமா உடல் ஊனமுற்றவங்களுக்கு நீங்க எப்பவுமே உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? ஏன்னா இவரை பொறுத்த வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் காலு சாஞ்சு சாஞ்சு நடக்கக்கூடியவர் தான். அதுக்கு வந்துட்டு நம்ம பேச போனாக்கா அது பெரிய கிளை கதையா போயிட்டு இருக்கும், அது வேண்டாம். அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மெதுவா நடக்கக்கூடியவர். ஸோ அப்படி இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்க உதவி செய்றீங்க. ஒரு ஸ்டிக் வாங்கி கொடுக்கறது, அவங்களுடைய சாப்பாட்டுக்கு உதவி செய்யறது, அவங்களுடைய வாழ்க்கையை நடத்துறதுக்கு அன்றாட செலவுக்கு ஏதாவது உபயோகமா ஏதாவது நீங்க செஞ்சு கொடுக்கறது, இந்த மாதிரி ஏதாவது உடல் ஊனமுற்றவங்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னாக்க சனீஸ்வர பகவானுடைய கடைக்கண் பார்வை அப்படிங்கிறது கருணை பார்வையா உங்களுக்கு மாறும். ஓகேங்களா? அவருடைய ஆதிக்கம் உங்களுக்கு வந்துட்டு பக்க பலமா நிற்கும். பல விதங்கள்ல உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஒரு வழி தெரியாத திக்கு தெரியாத இப்ப இருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு நல்ல வெளிச்சமான ஒரு பாதையை காட்டுவாரு. இவர் நினைச்சாருனாக்கா அரசனையும் ஆண்டியாக்குவாரு, ஆண்டியையும் அரசனாக்குவாரு. சோ மகர ராசிக்காரங்களே, நீங்க அரசனா மாறணும்னாக்கா உங்களுடைய ராசி அதிபதியை நீங்க பலப்படுத்தணும். அவருக்கு பிடிச்ச மாதிரி நீங்க நடந்துக்கணும். நீங்க அப்படிதான் இருக்கீங்க. ஆனா ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் தாந்திரிகமா செயல்படலாமே, இவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த விஷயம் பிடிக்கும் அப்படின்னாக்கா இதை செஞ்சுட்டு போலாம் இல்லையா? அதே போல முடிஞ்சது அப்படின்னாக்கா தினமுமே காலையில நீங்க சாப்பிடறதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி சாதத்தை காக்கைக்கு வைக்கிறத பழக்கமா வச்சுக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. காக்கைக்கு நீங்க சாதம் போடுறது எந்த அளவுக்கு பலன் தெரியுமா? நீங்க சனீஸ்வரருடைய ஆலயத்துக்கு சென்று அங்க அவரை வழிபாடு செஞ்சதுக்கு சமம். சோ எப்பவுமே காக்கைக்கு சாதம் போடுறத மகர ராசிக்காரங்களே மறக்காதீங்க. சரிங்களா? என்ன மேடம் ஜூலை மாத பலன்கள் சொல்லிட்டு ஏதோ பரிகாரம் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இது எல்லாமே மகர ராசி அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கைக்கு வளம் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். உங்க வாழ்க்கையில எந்தெந்த இடங்கள்ல சருகி விழுந்துகிட்டே இருக்கீங்களோ அதெல்லாம் சரி செய்யக்கூடிய விதத்துல தான் இந்த விஷயங்களை நான் சொல்லியிருக்கேங்க. நம்பிக்கையோட நான் சொன்ன இந்த விஷயத்துல ஒரு விஷயத்தையாவது ஃபாலோ பண்ணி பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்களே வந்துட்டு நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ண மாறிடுவீங்க. நமக்கு நல்லதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை நம்ம தவிர்க்கிறது வந்துட்டு நம்மளுடைய முட்டாள்தனம் தான். சரிங்களா? சோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. என்ன மேடம் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யறதுக்கு கொஞ்சம் வந்துட்டு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க ஆஞ்சநேய பெருமானையும் விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்யலாங்க. ஏன் வந்துட்டு சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்ய ஒரு சிலர் வந்து தயங்குறாங்க, பயப்படுறாங்கன்னு பார்த்தோம்னா, அவர் வந்து எப்படி வழிபாடு செய்யறதுன்னு சில ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வதந்தியை பரப்பியிருப்பாங்க. அவர் வந்து வழிபாடு செஞ்சுட்டீங்கன்னாக்கா அவருடைய பிரசாதத்தை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டுனாக்கா அவரும் கூடவே வந்துருவாரு, கூடவே இருந்துட்டு நம்ம கஷ்டத்தை கொடுப்பாரு அப்படின்றாங்க. அதெல்லாம் வந்துட்டு சுத்த பொய்ங்க. அவரை பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டுல இருந்தாருனாக்கா உங்களுக்கு நல்லதுதான். ஏன்னா எந்த ஒரு கெட்டதையும் உங்களை செய்ய விட மாட்டாரு. நீங்க கெட்டது செஞ்சீங்கன்னா மட்டும்தான் கஷ்டங்கள் வந்து பின்னாடி வரும். சோ நீங்க நல்லது மட்டுமே செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எதுக்கு கஷ்டம் வரப்போகுது? ஒரு ரூபாய் இருந்தாலும் அது உங்களுக்கு நிலைச்சு இருக்கிற மாதிரி செய்வாரு. கோடி ரூபாய் வந்தாலும் அது எப்போ வந்துட்டு எவன் புடுங்கிட்டு போகணும் அப்படின்னு பயப்பட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்காது. தைரியசாலியா இருப்பீங்க. நீங்களே 10 பேருக்கு வாழ்க்கை பாடத்தை சொல்லி கொடுக்குற அளவுக்கு உங்களை வந்து சீர்படுத்திட்டு போவாரு. சோ இவரோட வழிபாடு அப்படிங்கிறது எந்த விதத்திலும் உங்களுக்கு வந்து குறைகளை கொடுக்காது, நிறைகளை மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுப்பார். சோ இவரை நீங்க ராசி அதிபதியாக பெற்றுக்கிறதுனாலவே மகர ராசிக்காரங்களை நீங்க ரொம்ப பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். சரிங்களா? சோ அவருடைய நாமத்தை வந்துட்டு சொல்லிடுங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு தெளிவா சொல்லிடுறேங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ ஜூலை மாதத்துடைய பலன்களை தெளிவா பார்க்கலாங்க.
ஜூலை மாதம் மகர ராசிக்கு மிகவும் அனுகூலமான அதிர்ஷ்டமான மாதமாக நிச்சயமா இருக்குங்க. கடந்த மாதங்களை விட ஜூலை மாதம் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய மாதங்களுக்கும் பெரும்பாலும் உதவி செய்யக்கூடிய விதத்துல இந்த ஜூலை மாதம் இருக்கும். அது எப்படின்னா, ஒரு நாள் மட்டும் எனக்கு வேலை கிடைக்குது, அந்த ஒரே நாள்ல நான் ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறேன் அப்படின்னா, அந்த ஒரு நாளுடைய சம்பளத்தை வச்சு நான் மாதம் முழுக்க ஓட்டுறேன் பத்தியா, அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். இனி வரக்கூடிய அந்த 12 மாதங்கள்ல 7 மாதத்துல இந்த 7வது மாதமும் வந்திருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய 5 மாதங்களை உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை நிலைக்க வைக்கும். சோ அப்படி என்னங்க இந்த மாதம் உங்களுக்கு நல்ல விஷயங்களை தரப்போகுது பார்க்கலாங்களா? பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு மிகவும் யோகமான காலமா இந்த காலகட்டம் அமையும். நீங்க எதிர்பார்த்த எல்லாமே நிறைவேறும். நினைச்சது நடக்குதுப்பா, அவனுக்கு மட்டும் என்னதான் அப்படியோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி யோகமான அமைப்பு மகர ராசிக்கு இருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி நிலவும். திருமணம் ஆனவர்களுக்கு இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையும் மேம்படும். அதாவது உங்களுடைய தொழில் ரீதியாகவும் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் இருந்து அன்பும் ஆதரவும் பெருகுங்க. அவர்களாலேயும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கைகூடும். பணத்தை பத்தி எந்த ஒரு கவலையும் இருக்காதுங்க. மேலும் சொல்லணும்னாக்கா உங்களுடைய பொருளாதார நிலை நல்ல விதத்துல மேம்பாடு அடையும். பல விதங்கள்ல பணம் வந்து சேரும். உங்களுடைய வங்கி இருப்பு அதோடைய தொகையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகரிக்க வாய்ப்பு இருக்குங்க. அற்புதமான பலன்களை தரக்கூடிய குரு பெயர்ச்சி மற்றும் குரு பார்வை இதெல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அமைப்பை தந்திருக்கு. உங்களை காதலிப்பவர்கள் திருமண முயற்சி இந்த காலகட்டத்துல மேற்கொள்ளலாங்க. திருமண யோகம் உண்டு. ஜூலை மாதம் அப்படிங்கிறது மகர ராசிக்கு பல விதங்கள்ல பலன்களை அள்ளி கொடுத்திருக்கு. ஜூலை மாதத்துல மகர ராசியை பொறுத்த வரைக்கும் செலவுகளை கொஞ்சம் பார்த்து செய்யணும். பண வரவுதான் இருக்கே, தாம் தூம்னு செலவு செய்வோம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கவே கூடாது. நான் சொன்ன இந்த ஜூலை மாதத்தை வச்சுதான் அடுத்து வரக்கூடிய 5 மாதங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை நிலைக்க வைக்கும்னு சொல்லிட்டேன். ஸோ எப்படி இருந்தாலும் சரி, ஒரு நல்ல வாய்ப்பு வருதா பயன்படுத்திக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வருதா அதை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து செலவு செஞ்சு மீதியை வந்து சேமிப்புல வைங்க. ஒரு 100 ரூபாய் வருதா அதுல 10 ரூபாய் செலவு செஞ்சு மீதி 90 ரூபாய் சேமிக்க தான் மகர ராசி பார்க்கணும். அடுத்த சனி பகவானுடைய இந்த வக்ர பெயர்ச்சி இருக்கு இல்லையா, சில விஷயங்கள்ல உங்களை வந்து லேசா தடுமாற வைக்கும். இருந்தாலும் தாமதங்களை ஏற்படுத்துமே தவிர்த்து அதை வந்துட்டு உங்களால செய்யாம இருக்க முடியாது. கண்டிப்பா உங்களுடைய முயற்சிக்கு வெற்றியை கொடுத்துருவாரு உங்களுடைய சனி பகவான். பணத்தை சேமிக்க முயற்சி பண்ணுங்க. ஒரு சில விஷயங்கள்ல அலட்சிய போக்கை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், மகர ராசிக்காரங்களே அலட்சிய போக்கு அப்படிங்கிறது உங்க கூடவே இருக்கு, அதை கொஞ்சம் மாத்திக்கோங்க. அடுத்ததா தொழில் ரீதியா பாக்குறப்போ தொழில்ல, வேலையில, வணிகம் இந்த மாதிரி எல்லா விதங்கள்லயும் சரி சாதகமான பலன்களை கொடுக்குங்க இந்த ஜூலை மாதம்ங்கிறது. வேலையிலையும் மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு விருப்பமான இடத்துல மாற்றம் கிடைக்கும். இடம் மாறக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு இருக்கு. தொழில் வியாபாரம்னு பார்த்தோம்னாக்கா நல்ல வருமானம் இருக்கும், நல்ல லாபம் உண்டு. கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டாளியோடைய துணை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய தொழிலை மேம்படுத்துறதுக்கு பக்கபலமா இருக்கும். மேலும் பெரிய முதலீடு இல்ல தொழில வந்து பார்த்தீங்கன்னாக்கா அகலக்கால் வைக்கிறத மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, நம்ம இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பார்க்கலாம், இல்ல புதுசா ஏதாவது தொழில் செய்யலாம், அந்த விஷயம் மட்டும் வேணாம். இருக்கக்கூடிய தொழிலை மட்டும் சிறப்பா நீங்க மேற்கொண்டீங்கன்னா மட்டும் போதும், நல்ல லாபம் இதுலயே கிடைக்கும். நீங்க வந்து ஒரு 2-3 தொழிலை செய்து லாபம் பெறுவதற்கு இருக்கக்கூடிய தொழிலை நீங்க வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னாவே இதுலயே நல்ல லாபம் பெறலாம். முக்கியமா நான் ஏன் மகர ராசியுடைய இந்த அகலக்கால் விஷயத்தை நான் தடுக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த லேசினஸ் தப்பா நினைக்காதீங்க, கண்டிப்பா இருக்கு. இந்த உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், எல்லா விதத்திலையும் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்னாக்கா நம்மள 10 பேர் பாக்குற மாதிரி ஆயிடும். சரிங்களா? சோ அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நிறைய இடங்கள்ல இதன் காரணமாவே வாய்ப்புகளை இழந்துகிட்டு இருக்கீங்க. இதுவும் உண்மைதானே. பணத்துல இழந்திருப்பீங்க, வேலை வாய்ப்பை இழந்திருப்பீங்க, உறவுகளை இழந்திருப்பீங்க. சோ இதெல்லாம் வேண்டாம். முக்கியமா வார்த்தைகள்ல கவனம் இருக்கட்டும். இந்த பாத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் தாண்டி உங்களுடைய வார்த்தைகள் எப்படி தெரியுமா வரும்? அசால்ட்டா வருது, மத்தவங்க மேல அக்கறை இல்லாத மாதிரி வருது. ஆனா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாசம் நேசம் எல்லாமே இருக்கதான் செய்யுது. ஆனா பார்க்கக்கூடிய மத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து அக்கறையே இல்ல அப்படின்ற ஒரு போக்கு வந்துருச்சு அப்படின்னாக்கா தொழிலும் நஷ்டம் ஏற்பட்டு போயிடும், உறவுகளும் பிரிஞ்சு போயிடும். சோ அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. மேலும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதாங்க, இந்த மாதத்துல நிறைய வாய்ப்புகள் உங்க வாழ்க்கைக்கு வந்து சேரும். அதாவது சொன்னா அதிர்ஷ்ட கதவுகள் வந்துட்டு அடுத்தடுத்து திறந்துகிட்டே இருக்கும். ஸோ இதை நல்லா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா அடுத்தடுத்த மாதங்கள் எல்லாமே மிகவும் சாதகமா இருக்கும். இந்த வருட கடைசிக்குள்ள நீங்க நினைச்சது எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணிடுவீங்க. ஸோ இவ்வளவு நன்மைகளை எடுத்துக்கிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதத்தை நல்லபடியா பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு சாதகம் மட்டும்தான் இருக்கு. பாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சுத்தமாவே கிடையாது. மார்க் அடிப்படையில பேச போனாலும் 100% உங்களுக்கு சாதகமா மட்டும்தான் இருக்கு. 0.1% கூட உங்களுக்கு பாதகமா கிடையாது. இது வந்து நான் சொன்ன எல்லாமே எச்சரிக்கை அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில ஒரு சில இடங்கள்ல உங்களை வந்து சறுக்கி விட்ட விஷயம் தான். இதை மட்டும் மாத்திக்கிட்டா போதும். சரிங்களா? சோ உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான எண் எடுத்துக்கிட்டோம்னாக்கா 6ங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் சிவப்பு நிறம். இந்த நிற ஆடைகளை தொடர்ந்து பயன்படுத்துவதன் காரணமா அதிர்ஷ்டம் நிலைக்கும். அப்ப என்ன மாதம் முழுக்க நான் இதை பயன்படுத்தணுமா அப்படின்னா கிடையாதுங்க. இப்போ நம்ம மொபைல் ஃபோன் யூஸ் பண்றோமா, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பின்னாடி பேக் கவர் அந்த கலர்ல பயன்படுத்தலாம். பேனா, பென்சில் ஏதாவது நம்ம அன்றாடம் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை வந்துட்டு அந்த கலர்ல பயன்படுத்தினா கூட ஓகே தான். சரிங்களா? மேலும் பேசணும்னாக்கா இப்போ இன்னும் கூடுதலா நட்சத்திர பலன்களை பாக்குறப்போ உங்களுக்கு இன்னும் சிறப்பான பலன்களை உணர முடியும். அந்த விதத்துல உத்திராடம் நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் மேலிடம் நீங்க சொல்றதை கேட்டு நடக்கவில்லையே அப்படின்ற எண்ணம் ஏற்படும். வழக்குகள்ல சாதகமான நிலை காணப்படுங்க. நீங்க மத்தவங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதுல தயங்க மாட்டீங்க. பேச்சு திறமை அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் நல்ல முறையில நடக்கும். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் இந்த மாதத்துல உத்திராடம் நட்சத்திரத்துக்கு இருக்கவே இருக்காதுங்க. அடுத்ததா திருவோணம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுட்டு தொழில் வியாபாரத்துல கவனம் செலுத்துங்க. அவங்க வியாபாரம் செய்யறாங்க, நமக்கு போட்டியா வச்சுட்டாங்க அப்படி எந்த ஒரு விஷயம் வேணாம். 1000 பேர் தொழில் தொடங்கினாலும் சரிங்க, நீங்க உங்க தொழிலை கரெக்டா பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களை தேடி வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் வந்துகிட்டே தான் இருப்பாங்க. உங்க தொழில் நல்லா தான் நடக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வெளியூர் மாற்றங்கள் உண்டாகலாம். சக ஊழியர்கிட்ட பேசுறப்ப கோபப்படாம பேசுங்க. இருக்கிறத மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விதத்துல சொல்லி பழகுங்க.
அவங்க கிட்ட நம்மளுடைய கோபத்தை காட்டும் பொழுது அவங்க தேவையில்லாம நம்மளுடைய வேலைகள்ல குறுக்கீடு செய்வாங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இத்தனை நாட்களா வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்டே கொஞ்சம் வந்து மனஸ்தாபம் இருந்துச்சு இல்லையா, அந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் காணப்படுங்க. கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கு ஒருவர் அனுசரிச்சு செல்வது ரொம்ப நல்லது. பிள்ளை கிட்ட பேசுறப்போ ரொம்ப நிதானமா பேசி பழங்க, அதுவுமே நமக்கு நல்லது, குழந்தைகளுக்கும் நல்லது. வாகன வசதி பெருகும். அடுத்தவங்க கிட்ட வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. கவனம் தேவை, எங்கும் கவனம் எதிலும் கவனம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதுங்க, எங்கும் நன்மை எதிலும் நன்மையா மாறிடும். சரிங்களா? சோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தோம்னாக்கா சனிக்கிழமைகளை சனி பகவானை வணங்கி காகத்திற்கு எள் சாதம் வைத்து வர உடல் ஆரோக்கியம் மேம்படும். வீண் அலைச்சல்கள் குறையும். கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிக்க முடியும். உங்களுக்கு சனி பகவான் தான் எல்லாத்துக்கும் துணை. புரிஞ்சுதுங்களா? சோ அவர் வழிபாடு செய்யுங்க. அப்போ எனக்கு பிடிச்ச தெய்வங்களை நான் வழிபாடு செய்யக்கூடாதா மேடம், என்னுடைய குலதெய்வத்தை நான் வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்னா அப்படி கிடையாது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக கூடிய இவரை வந்துட்டு அடித்தளமா வச்சுட்டு இவருடைய வழிபாடு தொடர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் மேற்கொள்ளுங்க. அதை தாண்டி உங்களுக்கு பிடித்த தெய்வங்களையும் வழிபாடு செய்யலாம். உங்களுடைய குலதெய்வத்துடைய வழிபாடும் உங்களுக்கு பலம் சேர்க்கும். ஓகேங்களா? உங்களுடைய பலம் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே போகும். எந்த அளவுக்கு கடவுளுடைய துணையை நாடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலம் தான். ஸோ உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழன்கிழமை இந்த நாட்கள்ல நல்ல நிகழ்ச்சிகளை செய்ய, நல்ல விஷயத்துக்கு போக வர பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா சந்திராஷ்டிரம் இருக்கக்கூடிய நாட்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. உங்களுக்கு 9, 10, 11ங்க. 9ம் 10ம் முடிஞ்சிட்டுங்க, 11 மட்டும் பாக்கி இருக்கு. ஸோ அந்த நாள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம். தொலைதூர பயணங்களை தவிர்த்துடுங்க. பெருசா வந்து எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் வச்சுக்காதீங்க. வீண் வாக்குவாதம் வேணாம். சண்டை சச்சரவு நடக்குதுனாக்கா அந்த இடத்துல நீ இருக்கவே கூடாது. அது அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னாக்க ஜூலை மாதத்துல 30ஆம் தேதி, 31ஆம் தேதி இந்த நாட்களையும் நீங்க சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. அவ்வளவுதாங்க மகர ராசி அன்பர்களே, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்துட்டு சொல்லியிருக்கோம். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சனி பகவானுடைய துணை தான் உங்களுக்கு எப்பவுமே பலம், அதையும் பார்த்துக்கோங்க. எப்பவுமே நல்லதே பேசி நல்லதே செய்யக்கூடிய உங்களுக்கு எல்லாமே இந்த ஜூலை மாதத்துல நல்லதாவே நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. வாழ்க வளமுடன். ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி.